அனைவருக்கும் அன்பான வணக்கம். சால்ட் யூடியூப் சேனல் வழியாக மீண்டும் உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். இன்று நமக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய கேள்வி என்னவென்றால், பொதுவாக நம்முடைய ஆலயங்களிலே, கோவில்களிலே, அதாவது பங்குகளிலே திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. 10 நாள், 5 நாள், 8 நாள், 9 நாள் என்றெல்லாம் திருவிழாக்கள் நடக்கின்றன. இந்த திருவிழாக்களில் ஆடம்பரத்தையும் வெளி ஆகோஷங்களையும் குறைத்து எல்லோரும் அர்த்தமுள்ள முறையில் பங்கேற்கவும் பங்களிக்கவும் என்ன செய்யலாம் என்ற ஒரு கேள்வி. இந்த கேள்விக்கு பின்னால் இருப்பது என்னவென்றால், இன்றைய திருவிழாக்கள், நம்முடைய பங்குகளிலே நடைபெறுகின்ற திருவிழாக்கள் எப்படி இருக்கின்றன என்று அப்படி மேலோட்டமாக பார்த்தோம் என்றால் ஆடம்பரங்கள் அதிகம், அதிகமான செலவு. அவற்றை பார்த்துவிட்டு இதற்கு என்ன செய்யலாம் என்று நாம் சிந்திக்கலாம் என்று நினைக்கிறேன். இன்னைக்கு நம்முடைய பங்குகளில் லட்சக்கணக்கான பணம் செலவழிக்கப்படுகின்றது திருவிழாவுக்காக. ஒரு சில பங்குகளிலே கோடிக்கணக்கான பணம் செலவு செய்யப்படுகின்றது. அது அவர்களுக்கு ஒரு பெருமையாக இருக்கிறாங்க. இவ்வளவு ரூபா செலவு பண்ணி திருவிழா எடுத்திருக்கிறோம் என்று சொல்வதிலே அவர்களுக்கு ஒரு பெரிய பெருமை. எதற்காக இந்த பணம் செலவழிக்கப்படுகின்றது என்றால், ஒலி ஒளி தோரணங்கள், ஒளி தோரணங்கள், ஒலி ஒளி இந்த தோரணங்கள் எல்லாம் ஒரு கிலோமீட்டர், இந்த ஒரு கிலோமீட்டர் இந்த பக்கம், ஒரு கிலோமீட்டர் அந்த பக்கம் என்று அந்த தோரணங்களும் வண்ண விளக்குகளும் அவருக்கு ஒலி பெருக்கிகளும் இவையெல்லாம் வைத்து அந்த திருவிழா நமக்கு எல்லாருக்கும் கேட்க வேண்டும் என்ற ஒரு அடிப்படையிலே இதெல்லாம் வைக்கிறார்கள். இது மக்களுக்கு கேட்க வேண்டும் என்றா அல்லது அவர்களை தொந்தரவு செய்ய வேண்டும் என்றா என்று நமக்கு தெரியவில்லை. அதன் பிறகு வான வேடிக்கைகள் பார்க்கிறோம். ஒரு அரை மணி நேரம் டாப் டப் டப் என்று வெடிக்கிறது, வானத்தில் வெடித்து சிதறுகிறது, அதோட முடிஞ்சு காசு எல்லாமே கரியாக போய்விடுகிறது. லட்சக்கணக்கான பணம் அதிலே செலவழிக்கப்படுகிறது. அடுத்து இன்னொரு முக்கியமான செலவு என்னவென்றால் வருகின்ற குருக்களுக்கு செலவு. இது இன்னைக்கு பங்குகளிலே பெரிய ஒரு செலவாக மாறிக்கொண்டிருக்கிறது.
ஒவ்வொரு பங்கு அருள்பணியாளரும் வந்து அல்லது அங்குள்ள மக்களும் வந்து நிறைய குருக்களை நீங்கள் அழைத்து வாருங்கள். ஒவ்வொரு நாளும் 5 பேர், 6 பேர், 8 பேர், 10 பேர் என்று கூட்டி வருகின்றார்கள். ஒவ்வொருவருக்கும் பயண செலவு, திருப்பலிக்கான காசு, சாப்பாடு செலவு என்று அது ஒரு பெரிய தொகையாகி விடுகின்றது. அது மட்டுமல்ல, ஒரு ஆயர் மட்டுமல்ல, 2 ஆயர், 3 ஆயர்களை கொண்டு வர வேண்டும் என்று அது ஒரு செலவு. எனவே எப்படி இந்த திருவிழா மக்களுக்காகவா குருக்களுக்காகவா என்று தெரியாத அளவிலே செலவுகள் செய்யப்படும். இந்த காசெல்லாம் எங்கிருந்து வருகிறது? மக்களுடைய வரிப்பணம். எனவே மக்களிடம் வரிப்பணத்தை பிரித்து அதை வைத்து இப்படி ஒரு தேவையில்லாத ஆடம்பரங்களும் வீண் செலவுகளும் நடக்கின்றது. அது மட்டுமல்ல, கச்சேரிகள், கலை நிகழ்ச்சிகள் என்ற பெயரிலே வெளியிலிருந்து பெரிய கச்சேரிகள் கொண்டு வருகின்றார். அதற்கு லட்சக்கணக்கான பணம். இனி சினிமா புகழ், அவர் இவர் அவள் இவள் என்று ஒரு சிலரை கூட்டிக் கொண்டு வருகின்றார்கள். கொண்டு வந்து அதற்காக செலவு. இப்படித்தான் இந்த வீண் செலவுகள் நிறைய நடந்து கொண்டே இருக்கின்றன. அடுத்து வழிபாடுகளை எடுத்துக்கொண்டால், இன்று இருக்கக்கூடிய சூழலை முதலிலே சொல்லுகிறேன். வழிபாடுகளை எடுத்துக்கொண்டால் இன்று பழைய காலம் மாதிரி அல்ல, இன்று பங்கேற்பு அதிகம். மக்கள், பொதுநிலையினர் அதிகமாக பங்கேற்கின்றார்கள். அது அன்பியங்கள் மூலமாக அல்லது அந்தந்த நாட்களிலே திருப்பலியை சிறப்பிக்கின்ற அந்த குழுக்கள் மூலமாக பங்கேற்பு அதிகமாக இருக்கிறது. திருப்பலியில் வாசிப்பு போன்றவையெல்லாம், திருப்பலிக்கு தயாரிப்பு, பீட அலங்காரம் என்றெல்லாம் பல காரியங்களை அவர்கள் செய்கின்றார்கள். திருப்பலிக்கு அந்த மைய கருத்து, அதற்கு உள்ள பாடல்கள் தயாரிப்பு என்று நிறைய தயாரிப்புகள் நடைபெறுகின்றன. சில இடங்களிலே பாடல் குழு என்று கச்சேரி மாதிரி வேற இடங்கள்ல இருந்து ஆட்களை கொண்டு வந்து பாடுகின்றார்கள். அது வேற ஒரு பிரச்சனை அப்படி இருக்கிறது. இது திருப்பலி செய்கின்றவர்கள் குருக்கள் யார் நன்றாக பாடுவார்கள் என்று பார்த்து கூப்பிடுகிறார்கள். அந்த திருப்பலி என்னுடைய சாராம்சம் புரிகிறதோ இல்லையோ, நன்றாக பாடினார், நீண்ட ஜெபங்கள் சொன்னார் என்று அதற்காகத்தான் சில குருக்கள் எல்லாம் அழைக்கப்படுகின்றார்கள். ஆக மொத்தத்திலே அது ஒரு என்டர்டெயின்மெண்ட், ஒரு பொழுதுபோக்கு மாதிரி, ஒரு நாடகம், கலை நிகழ்ச்சி மாதிரி இன்று திருப்பலி பல இடங்களிலே மாறிக்கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. இது இன்னொன்று நடக்கிறது நம்முடைய பங்குகளிலே. சிறார் தினம், இளையோர் தினம் என்று ஒவ்வொரு தினங்களை சிறப்பிப்பார்கள். இப்போது புதிதாக ஒரு சில பழக்கங்கள் வந்திருக்கின்றன. பங்கு தந்தையின் நண்பர்கள் தினம், அது எங்கிருந்து வந்து என்று தெரியவில்லை. பங்கு தந்தையின் வகுப்பு தோழர்கள் தினம் என்று அவருடைய வகுப்பு தோழர்களை எல்லாம் கூட்டிட்டு வந்து ஒரு நாள் அவங்களுடைய தினம்.
இதெல்லாம் இது ஒரு சில இடங்களிலே நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். இப்படிப்பட்டதெல்லாம் தேவையே இல்லாத அர்த்தமற்ற சில செயல்பாடுகளாக மாறிவிடுகின்றது. ஒரு சில இடங்களில் உதவி பங்கு தந்தையின் வகுப்பு தோழர்கள் தினம்னு போட்டாங்க. இப்படியாக நடக்கிறது. இனி ஒரு சில இடங்களிலே அந்த பங்கு பணியாளர் அவர் தன்னுடைய சாதியை சார்ந்த குருக்களை மட்டுமே அழைப்பார், மற்றவர்களை அழைக்க மாட்டார். இப்படிப்பட்ட ஒரு அரசியலும் பல பங்குகளிலே நடந்து கொண்டிருக்கிறது. மக்கள் இவற்றை கண்டுகொள்வதில்லை, அதை பிரச்சனைப்படுத்துவதில்லை. அதனால் அது போய்கொண்டே இருக்கிறது. மறைவுரைகள் ஆற்றுகின்றார்கள். ஆனால் அந்த மைய கருத்துக்கும் அவர்கள் ஆற்றுகின்ற மறைவுரைக்கும் பல சமயங்களிலே சம்பந்தமே இல்லாமல் போய்விடுகின்றது. இப்படியும் சில நடக்கின்றன. ஆக நான் சுருக்கமாக இன்றைய திருவிழாக்கள் எப்படி இருக்கின்றன என்பதை நான் சொல்லியிருக்கிறேன். ஆனால் உண்மையிலே ஒரு பங்கினுடைய திருவிழா என்பது என்னவென்று சொன்னால் அது ஒரு ஆண்டு தியானம். பங்கு மக்கள் அனைவரும் கூடி வந்து ஒரு தியானம் செய்கின்றார். அந்த தியானத்திலே அவர்கள் தங்களையே திறனாய்வு செய்து கொள்ளுகிறார். ஒரு பங்கு தன்னை திறனாய்வு செய்து கொள்ளுகின்றது. ஒரு செக்கப், மெடிக்கல் செக்கப், நம்முடைய உடலுக்கு மெடிக்கல் செக்கப் நாம் செய்வது போன்று நம்முடைய உள்ளம், நம்முடைய வாழ்க்கை, இந்த பங்கினுடைய உடல் நலம் எப்படி இருக்கிறது என்று ஒரு மெடிக்கல் செக்கப் செய்கின்ற நாட்கள் தான் திருவிழா நாட்கள் என்று சொல்லலாம். அது மட்டுமல்ல, அப்படி செய்து தன்னையே புதுப்பித்துக் கொள்ளுகின்ற நாட்கள் தான் இந்த திருவிழா நாட்கள். ஆனால் அதே சமயத்திலே ஒரு கொண்டாட்டம் இருக்க வேண்டும். மக்கள் எல்லோரும் கூடி வந்து கொண்டாடுவது நம்முடைய உறவை வளர்க்கும். எனவே கொண்டாட்டம் தேவை. ஆனால் அர்த்தமுள்ள கொண்டாட்டங்களாக அவை அமைய வேண்டும். குடும்ப உறவை நாம் வளர்க்க வேண்டும். நம்மையே நாம், நம்முடைய வாழ்க்கையை நாம் புதுப்பித்துக் கொள்ள வேண்டும் என்கின்றவைதான் ஒரு திருவிழாவினுடைய உண்மையான நோக்கம். ஆனால் நான் முதலிலே சொன்ன இந்த காரியங்களால் இந்த நோக்கங்கள் எல்லாம் அடிபட்டு போய்விடுகின்றன என்பது உண்மை. எனவே இப்பொழுது நான் ஒரு அர்த்தமுள்ள முறையிலே நம்முடைய திருவிழாக்களை எல்லா மக்களும் ஈடுபட்டு எல்லோரும் பங்கேற்கின்ற விதத்திலும் எல்லோருக்கும் பயனளிக்கின்ற விதத்திலும் எப்படி நாம் கொண்டாடலாம் என்று ஒரு சில பரிந்துரைகளை என்னுடைய அனுபவத்திலிருந்து நான் இருந்த பங்குகளிலே முயற்சி செய்த சில காரியங்களை கொண்டு, தெரிந்த காரியங்களை கொண்டு நான் உங்களுக்கு சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். முதலிலே நான் சொன்னேன், இது ஒரு ஆண்டு தியானம், ஒரு திறனாய்வு அல்லது புதுப்பித்தல் என்று. அதான் முதல் பாயிண்ட்.
அதாவது ஒவ்வொரு ஆண்டு திருவிழாவின் போதும் எல்லா பக்த சபைகள், இயக்கங்கள், அன்பியங்கள் ஒவ்வொன்றும் தங்களை திறனாய்வு செய்ய வேண்டும். அப்படி என்றால் கழித்த ஓர் ஆண்டு நாம் எப்படி இருந்திருக்கின்றோம், என்னென்ன செயல்பாடுகளை செய்திருக்கின்றோம், இதில் என்னென்ன குறைகள் என்னென்ன நிறைகள் இருக்கின்றன என்பதை எல்லாம் திறனாய்வு செய்து இந்த ஆண்டு அறிக்கை என்று வாசிக்கிறார்களே, அது சும்மா செயல்பாடுகளை கோர்த்து செயலர் எழுதுவதல்ல. அந்த குழு சேர்ந்து வந்து தங்களையே திறனாய்வு செய்து அதில் உள்ள குறை நிறைகளை கண்டுபிடித்து அதை எடுத்து சொல்ல வேண்டும். அப்பதான் நம்மை புதுப்பிக்கின்ற ஒரு செயலாக அது மாற முடியும். எனவே அந்த திறனாய்வு என்பது இந்த அறிக்கைகளிலே வர வேண்டும். அதே போல பங்கு அருள்பணி பேரவையும் தங்களை திறனாய்வு செய்ய வேண்டும். திருவிழாவுக்கு முன்னால் பங்கு அருள்பணி பேரவை கூடி வந்து கழித்த ஒரு வருடம் நாம் எப்படி செயல்பட்டு இருக்கின்றோம், அதில் உள்ள குறைகள் என்ன, நிறைகள் என்ன, இனி அடுத்த ஆண்டு நாம் எப்படி செயல்பட வேண்டும் என்பதை அடுத்த ஆண்டிற்கான ஒரு திட்டமிடலாகவும் ஒரு திறனாய்வு செய்கின்ற ஒரு செயலாகவும் திருவிழா தொடங்குவதற்கு முன்னால் அவர்கள் செய்யும். அவர்களும் பங்கினுடைய ஆண்டறிக்கை சொல்லும் போது அந்த திறனாய்வை சொல்லி அடுத்த ஆண்டுக்கு என்ன செய்ய போகிறோம் என்பதையும் அவர்கள் சொல்ல வேண்டும். இதே போல ஒவ்வொரு குடும்பமும் தங்களையே திறனாய்வு செய்கின்ற ஒரு காலமாக இருக்க வேண்டும். குடும்பத்தில் உள்ளவர்களும் கூடி வந்து நாம் கழித்த ஓர் ஆண்டும் எப்படி செயல்பட்டிருக்கின்றோம், எப்படி வாழ்ந்திருக்கின்றோம், நம்மிடம் என்னென்ன குறைகள் இருக்கின்றன, இருந்திருக்கின்றன, இவற்றை எப்படி நிவர்த்தி செய்யலாம் என்று தங்களையே புதுப்பித்துக் கொள்ளுகின்ற விதத்தில் பங்கு அருள் பணியாளர் வழிகாட்ட வேண்டும். எனவே குடும்பங்களும் தங்களை புதுப்பித்துக் கொள்ளுகின்ற ஒரு காலமாக இது அமைய வேண்டும். அதே போன்று ஒவ்வொரு நாளும் ஒரு மைய கருத்து நாம் எடுக்கிறோம். அந்த மைய கருத்து வெறும் மறை உரைக்கும் அல்லது அந்த திருப்பலியிலே சொல்லுகின்ற முன்னுரை, விளக்க உரை இதுகளுக்கு மட்டுமல்ல. அந்த நாள் முழுவதும் அந்த மைய சிந்தனையின் அடிப்படையிலே நம்மையே நாம் சீர்தூக்கி பார்ப்பதும் புதுப்பித்துக் கொள்ளுகின்ற ஒன்றாக இருக்க வேண்டும். அதற்காக சில கருத்தரங்குகள் எல்லாம் குழுக்கள் வாரியாகவோ பங்கு மக்கள், சிறார், இளையோர் என்ற அடிப்படையிலோ இந்த திறனாய்வுகள் அல்லது இந்த கருத்தரங்குகள் நடைபெறலாம். நான் இருந்த ஒரு சில பங்குகளிலே இதை முயற்சி செய்து பார்த்திருக்கிறேன். அதாவது குறிப்பாக எட்டாமடை, முளகுமூடு போன்ற பங்குகளிலே நான் இருக்கும் துணை பங்கு பணியாளராக இருக்கும் போது 8-9 கிளை பங்குகள் இருந்தன. அப்படி என்றால் ஒவ்வொரு மாதமும் சுமார் ஒவ்வொரு மாதமும் ஒரு பங்கிலே திருவிழா வரும். அந்த 10 நாள் திருவிழாவை நான் தனியாக நின்று செய்திருக்கிறேன். முதல் நாளும் கடைசி நாளும் பங்கு அருள் பணியாளர் வருவார். மற்ற நாட்களிலே நான் அங்கேயே தங்கியிருந்து காலையில் மதியம் வரை அந்த ஒவ்வொரு பகுதிகளாக பிரித்து அந்த பகுதிகளிலே வீடுகளை சந்தித்து விட்டு அவர்களை எல்லாம் ஆலயத்திற்கு வர சொல்லி பிற்பகல் அவர்களுக்கென்று ஒரு சிறப்பான கருத்தரங்கு, அந்த சிந்தனையின் அடிப்படையிலே ஒரு சிறப்பான கருத்தரங்கு. அதன் பிறகு மாலையிலே எல்லா மக்களும் கூடி வர அங்கு திருப்பலி, திருப்பலி முடிந்த பிறகு பொதுக்கூட்டம் இருந்தால் அதில் உள்ள கலை நிகழ்ச்சி இதெல்லாம் நடைபெறும். இப்படியாக அந்த கருத்தை மக்களுக்கு கொடுப்பதிலும் அவர்களை சிந்திக்க வைப்பதிலும் தியானிக்க வைப்பதிலும் முயற்சிகள் எடுத்தால் அது சிறப்பாக. எனவே இந்த பங்கு முழுவதுமே தங்களை புதுப்பித்துக் கொள்ளுகின்ற ஒரு செயல்பாடாக இருக்கும். இரண்டாவது நான் என்ன சொல்ல என்றால் வழிபாடு. நம்முடைய வழிபாடுகள் எப்படி இருக்க வேண்டும் என்று பார்த்தோம் என்றால், முதலிலே நான் என்ன நினைக்கிறேன் என்றால், இந்த 10 நாள் திருவிழாவை கொஞ்சம் குறைக்கலாம். முடிந்த அளவுக்கு எந்தெந்த பங்குகளெல்லாம் குறைக்க முடியுமோ, ஒரு 5 நாளாகவோ அல்லது ஒரு 7 நாளாகவோ குறைக்கும் போது நமக்கு செலவும் குறையும். ஒவ்வொரு நாளுக்கும் எல்லா ஒளி தோரணங்கள் அது எல்லாவற்றுக்கும் செலவுகள் அதிகமாகிக் கொண்டே இருக்கின்றன என்று பார்க்க. எனவே நாட்களை குறைத்தால் செலவு குறையும். நாட்களை குறைப்பதற்கு இன்னொரு காரணம் தான் பல பங்குகளிலே பார்த்திருக்கிறேன். அதாவது கொடியேற்றத்துக்கு மக்கள் எல்லோரும் திரண்டு வருவார்கள். அதன் பிறகு 2ஆம் நாள், 3ஆம் நாள், 4ஆம் நாள், 5ஆம் நாள், 6ஆம் நாள், 7ஆம் நாள் ஒருத்தர் இருக்கார். ஏதோ கொஞ்சம் பேர் அன்னைக்கு யார் சிறப்பிக்கிறாங்களோ அவங்க மட்டும் வருவாங்க. 8, 9, 10 3 நாட்கள் திருப்பியும் மக்கள் வருவார்கள். ஆக பிராக்டிக்கலாக அனுபவபூர்வமாக பார்க்கும்போது ஒரு 4-5 நாட்கள் தான் சிறப்பாக திருவிழாவை கொண்டாட முடியும். எனவே அப்படி நாட்களை குறைத்து எல்லோரும் அதிகமாக முழுமையாக ஈடுபடக்கூடிய அளவுக்கு அதை கொண்டு வந்தால் சிறப்பாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அது மட்டுமல்ல, நம்முடைய வழிபாடு என்பது அந்தந்த சிறப்பிக்கின்றவர்கள் வந்து முன்னுரை விளக்க உரை வந்து வாசித்து எடுத்தது ஒரு நாடகம் போல் ஆக்குகின்றார்கள். எல்லோரும் பங்கேற்க வேண்டும் என்பது உண்மைதான். ஆனால் அது ஒரு அர்த்தமுள்ள முறையில் இருக்கின்றதா என்று நாம் பார்க்க வேண்டும். அந்த முக்கிய மைய கருத்தின் அடிப்படையிலே சில செயல்பாடுகள், சில தாயகமாக்கல், நம்முடைய பாரம்பரிய அல்லது நம்முடைய பண்பாட்டின் அடிப்படையில் சில காரியங்களை செய்யலாம். அல்லது நாம் செய்கின்ற அந்த தோரணங்கள், பீட அலங்காரம் என்று சொல்லுகிறோம். அந்த பீட அலங்காரத்தை ஒரு அர்த்தமுள்ள முறையில், பொருளுள்ள முறையில் நாம் செய்யும் போது அதுவே ஒரு செய்தியாக மாறும். அது மட்டுமல்ல, அந்த மைய சிந்தனையின் அடிப்படையிலே ஒரு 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 சின்ன நாடகமோ அல்லது ஒரு நடனமோ ஒரு செய்கையோ ஏதாவது ஒன்றை அதிலே ஈடுபடுத்துவது, கொண்டு வருவது இன்னும் அர்த்தம் உள்ளதாக ஆக்க முடியும் என்று சொல்லலாம். அது மட்டுமல்ல, திருப்பலியிலே பொதுநிலையினரை அதிகமாக ஈடுபடுத்த வேண்டும். இந்த திருத்தந்தை என்ன சொல்லுகிறார் என்றால், பெண்கள், பொதுநிலையினர் இவர்களெல்லாம் வழிபாட்டில் அதிகமாக பங்கேற்க வேண்டும், பங்களிக்க வேண்டும் என்று. இன்று வழிபாடு என்றால் அது அருட்பணியாளர்கள் மட்டும்தான் அங்கிருந்து காரியங்களை செய்வார்கள், நம்ம பார்த்து கொண்டிருக்க வேண்டும். ஆனால் திருவிழா காலங்களிலே கொஞ்சம் ஈடுபாடு அதிகமாக இருக்கின்றது. இருந்தாலும் அவர்களுக்கும் ஒரு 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 பொறுப்பை கொடுத்து பொதுநிலையினரும் அவர்கள் வழிபாட்டு பணியாளர்கள் என்ற ஒரு பட்டம் கொடுக்கலாம். வழிபாட்டு பணியாளர்கள் என்ற ஒரு பட்டம் கொடுத்து அவர்கள் திருப்பலியிலே பல பகுதிகளை அவர்கள் செய்ய முடியும். வாசகங்கள் வாசிப்பது என்றாலும் சரி, விசுவாசிகள் மன்றாட்டு என்றாலும் சரி, மறைவுரை கூட அவர்கள் செய்ய முடியும், நற்கருணை வழங்கலாம். இப்படிப்பட்ட பல பணிகளை அந்த வழிபாட்டு பணியாளர்கள் என்ற ஒரு பதவி அல்லது ஒரு பணியை உருவாக்கி அவர்களுக்கு அந்த பொறுப்புகளை கொடுத்தால் சிறப்பாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். அதே போல வழிபாடு என்று இல்லாமல் கூட இருந்தாலும் சப்பரம் அல்லது தேர் எடுப்பது இன்னைக்கு பல பங்குகளிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் அது அந்த சப்பரம் தேர் எடுப்பதிலே பலவிதமான பிரச்சனைகள் நடக்கின்றன. ஒன்று, இரவு முழுவதும் அதை கொண்டு செல்கின்றார்களே, எனவே மக்கள் முழித்திருப்பதில்லை, மக்கள் அதிகமாக பங்கேற்பதில்லை, ஒரு சிலர் தான் அதில் போகின்றார்கள். அது ஒரு சடங்கு போல் அப்படி நடக்கின்றது. ஆனால் இந்த தேர் கொண்டு போவது ஒரு நல்ல அர்த்தமுள்ள ஒரு செயலாக ஆக்க முடியும் என்று நான் நினைக்கிறேன். குறிப்பாக பிற சமயங்களை சார்ந்தவர்களை அதில் ஈடுபடுத்துவதற்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. என்றால் சப்பரம் அல்லது தேர் ஊருக்குள்ளே போய் வருகின்றது. அங்கே பல பிற சமயத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் அங்கு வருவார்கள். அப்போ அவர்களை எப்படி அதிலே ஈடுபடுத்தலாம் என்று நாம் சிந்திக்கலாம். இந்த போகின்ற வழிபாதையை ஒவ்வொரு அன்பியங்களுக்கும் அல்லது 2-3 அன்பியங்களுக்கும் சேர்த்து பிரித்து கொடுத்து அந்த பகுதியை அவர்கள் அந்த சப்பரத்தை தேரை வரவேற்று அதில் ஒரு சில கலை நிகழ்ச்சிகள் நடத்தி ஒரு ஜபத்தை சொல்லி அல்லது ஒரு தேநீர் அல்லது ஒரு சிற்றுண்டி வழங்கி ஒரு அற்புதமான ஒரு ஒரு கொண்டாட்டமாக அதை ஆக்க முடியும். ஒரு அர்த்தமுள்ள பக்தியாக ஒரு செயலாக ஆக்க முடியும். இப்படி அர்த்தமுள்ள எல்லோரும் ஈடுபடுகின்ற விதத்திலே இந்த தேர்பவனியை நாம் செய்தோம் என்றால் அங்கு நடக்கின்ற பலவிதமான தவறுகள் எல்லாம் நீக்கப்படும் என்று நான் நினைக்கிறேன். இதை நான் ஒரு சில இடங்களிலே முயற்சி எடுத்திருக்கின்றேன், செய்திருக்கின்றேன். மிகவும் அற்புதமாக மக்களுடைய ஈடுபாடும் அவர்களுடைய ஆர்வமும் ரொம்ப அதிகமாக இருந்தது. ஏனென்றால் கடவுள் நம்மை சந்திக்க வருகின்றார் என்ற ஒரு கருத்தின் அடிப்படையிலே எல்லா மக்களையும் சந்திக்க வருகின்றார், நம்மை மட்டுமல்ல பங்கில் ஊரில் உள்ள எல்லா மக்களையும் சந்திக்க வருகின்றார் என்ற ஒரு கருத்தாக்கத்தை கொடுத்து அதில் எல்லோரையும் இணைப்பதற்கு மிகவும் வசதியாக இருந்தது. மூன்றாவது, நான் சொன்னேன், வழிபாட்டிலே கொண்டாட்டங்கள் முக்கியம் என்று. கொண்டாட்டங்கள் தேவை. ஆனால் அந்த கொண்டாட்டங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், ஒன்று கலை நிகழ்ச்சிகள் தேவை, விளையாட்டுகள் தேவை. இதில் எல்லாமே பங்கு மக்கள் பங்களிக்கின்ற கலை நிகழ்ச்சிகளாக அமைய வேண்டும். இந்த கலை நிகழ்ச்சிகள் என்று நான் முதலிலே சொன்னது போல வெளியிலிருந்து கச்சேரிகளும் சினிமா புகழ் பெற்றவர்கள் என்று நாம் அழைத்து வருவதில் அர்த்தம் இல்லை, அதில் பிரயோஜனம் இல்லை. ஏதோ அதுக்கும் நம்ம டிவியிலே ஒரு நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு போகலாம். ஆனால் நம்முடைய மக்கள், நம்முடைய பிள்ளைகள் அவர்களால் முடிந்த, அவர்களுக்கு தெரிந்த அந்த கலைகளை அல்லது கலைகளை கற்று அங்கே நிகழ்த்தும் போது அது எல்லோருக்கும் ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். எனவே பங்கு மக்கள், இளைஞர், சிறார் இவர்களை அதிகமாக ஈடுபடுத்துகின்ற கலை நிகழ்ச்சிகளாக இருக்க வேண்டும். அதே போல பல்வேறு விளையாட்டுகள் வைக்கலாம். விளையாட்டுகள் என்று சொல்லும் போது போட்டியை தவிர்க்க வேண்டும். ஒரு பரிசுக்காக மற்றவரை வீழ்த்த வேண்டும் என்று அதில் எந்த போட்டிகள் எல்லாம் விளையாட்டுகள் அல்லாமல் மகிழ்ச்சிக்காக குதூகலத்துடன் எல்லோரும் இணைந்து கொண்டாடுகின்ற விளையாடுகின்ற விளையாட்டுகளை நாம் ஏற்படுத்தும் போது அது மகிழ்ச்சியை கொண்டு வரும், ஒற்றுமையை நமக்கு கொண்டு வரும். அதே போல அங்குள்ள தோரணங்கள், கொண்டாட்டங்கள் என்று சொல்லும் போது அது தோரணங்கள் முக்கியமான ஒன்று. அந்த தோரணங்களிலே பிளாஸ்டிக் பொருட்களை தவிர்த்து மறுசுழற்சி செய்கின்ற பொருட்களாக, பேனர் என்று சொன்னால் துணி பேனர் வைக்கலாம், பிளாஸ்டிக் பேனர்கள் எல்லாம் தவிர்த்து, அதுபோல அலங்கார பொருட்கள் எல்லாமே இந்த பிளாஸ்டிக் இதெல்லாம் தவிர்த்து மறுசுழற்சி செய்யக்கூடிய பொருட்களாக பயன்படுத்துவது முக்கியம். இந்த தோரணங்களுக்காக நாம் தோரணங்கள் செய்கின்ற சில அமைப்புகள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு லட்சக்கணக்கில் ரூபாய் கொடுத்து அந்த தோரணங்களை செய்யாமல் நம்முடைய ஊரில் உள்ள பங்கு மக்களை பயன்படுத்தி அவர்களுடைய தன்னார்வ அந்த ஈடுபாட்டை பயன்படுத்தி இவற்றை எல்லாம் செய்ய வேண்டும். எனவே தன்னார்வலர்களை கொண்டுதான் இந்த ஏற்பாடுகளை எல்லாம் செய்ய வேண்டுமே தவிர ப்ரொஃபஷனல்ஸ் என்று சொல்கிறோமே அதற்கு ரூபாய் கொடுத்து அது ஒரு பெரிய செலவு.
எனவே இப்படிப்பட்ட வேலைகளை எல்லாம் தன்னார்வ தொண்டர்களை வைத்துத்தான் செய்ய வேண்டும். இது செலவுகளை குறைக்கும். குறிப்பாக அதிகமாக இளைஞர்களை நம்ம இதிலே பயன்படுத்துவது ரொம்ப நல்லது என்று நான் நினைக்கிறேன். அடுத்து கொண்டாட்டங்கள் என்று சொல்லும் போது உணவு. இப்போது பல பங்குகளிலே உணவு சமைத்து பரிமாறுகின்றார்கள், சமபந்தி என்று சொல்லுகின்றார்கள். நல்ல ஒரு விஷயம் என்றால் உணவு நாம் பரிமாறுவது, பகிர்ந்து கொள்வது நம்முடைய உறவை ஆழப்படுத்துகின்றது, உறவை வளர்க்கிறது. ஆனால் இதற்கென்று ஒரு கேட்டரிங் டிபார்ட்மெண்ட் அழைத்து ஒரு சிலர் சமைத்து அவர்களை விளம்பி நம்ம சாப்பிட்டுட்டு போகின்ற ஒரு செயலாக அல்லாமல் ஊரில் உள்ள மக்கள் பங்களித்து அவர்களே காய்கறி பொருட்கள் அரிசி எல்லாம் போட்டு வாங்கி அவர்களை சமைத்து அவர்களே எல்லோருக்கும் பரிமாறுகின்ற ஒரு செயலாக இருந்தால் அதில் அர்த்தம் இருக்கு. ஒரு சில இடங்களிலே செய்கின்றார்கள், நான் பார்த்திருக்கின்றேன். அது பாராட்டப்பட வேண்டிய விஷயம். எல்லா இடங்களிலும் நாமே உணவை சமைத்து நாமே நமக்கு மட்டுமல்ல நம்மை சுற்றி இருக்கக்கூடிய மக்களை அழைத்து அவர்களுக்கு உணவு கொடுத்து பரிமாறுவது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். எனவே இப்படிப்பட்ட கொண்டாட்டங்கள் அர்த்தமுள்ள கொண்டாட்டங்களாக அமைவது மிகவும் நல்லது. கொண்டாட்டங்களை பற்றி பேசும்போது நாம் நம்முடைய பாரம்பரியம் சார்ந்த சில செயல்களை நாம் செய்ய வேண்டும். குறிப்பாக தோரணத்திற்காக கோலம் இடுவது. பல இடங்களிலே கோலம் இடுகின்றார்கள். இருந்தாலும் இந்த கோலத்தை நாம் அதிகமாக பயன்படுத்த வேண்டும். நான் தமிழர்களுடைய ஒரு சிறப்பான கலை வடிவம் கோலம் இடுதல். எனவே நம்முடைய இடத்தை தூய்மைப்படுத்தி அதிலே கோலமிட்டு ஒவ்வொரு நாளும் விதவித விதமான கோலங்கள் வரைந்து அழகுபடுத்துவது நம்முடைய கொண்டாட்டத்தை இன்னும் அதிகரிக்கும். அதுபோல கிராமிய இசையிலே நம்முடைய பாடல்களை பாடுவதும், கிராமிய நடனங்களை ஆடுவதற்கு பிள்ளைகளை ஊக்குவிப்பதும் இது ஒரு சிறப்பான செயலாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். நான்காவதாக, இந்த திருவிழாக்கள் ஒரு சமூக அக்கறை உள்ள திருவிழாக்களாகவும் இருக்க வேண்டும். அப்படி என்றால் நான் என்ன நினைக்கிறேன் என்றால், இந்த திருவிழா சுற்றுச்சூழலை பற்றிய ஒரு கரிசனை உள்ள திருவிழாவாக இருக்க வேண்டும். இது ரொம்ப முக்கியம் என்று நான் நினைக்கிறேன். அதாவது இன்னைக்கு நம்முடைய அந்த ஆண்டு விழா, அந்த திருவிழா காலத்திலே சுற்றுச்சூழலை பேணுகின்ற விதத்திலே மரங்கள் நடுகின்ற ஒரு செயல்பாட்டை நாம் ஆதரிக்கலாம். பங்கில் உள்ள சுற்றுப்புறங்களை எல்லாம் அன்பியங்கள் சார்பாக சுத்தப்படுத்த வேண்டும். நம்முடைய உடலையும் நம்முடைய உள்ளத்தையும் நாம் தூய்மைப்படுத்துகின்றோம், நம்முடைய சுற்றுப்புறத்தையும் நாம் சுத்தப்படுத்த வேண்டும். எனவே ஒவ்வொரு ஆண்டும், குறைந்தபட்சம் ஒவ்வொரு ஆண்டும் எல்லா அன்பியங்களும் மக்களும் சேர்ந்து அவர்களுடைய பகுதி, அந்த பகுதியில் உள்ள புல் பூண்டுகள் எல்லாம் அகற்றி எல்லாவற்றையும் சுத்தப்படுத்தி, இதற்காக முனிசிபாலிட்டியில இருந்து வந்து அவங்க கிளீன் பண்ணி மருந்து அடிச்சுட்டு போறதல்ல, நாமே சுத்தப்படுத்த. அதுதான் அந்த ஈடுபாட்டையும் நம்முடைய ஒரு அர்ப்பண உணர்வையும் அதிகப்படுத்தும் என்று நான் நினைக்கிறேன். அதே போல சில ஊர்களிலே நீர்நிலைகள் இருக்கும், குளங்கள், ஏரிகள் இதெல்லாம் இருக்கும். அப்படிப்பட்ட இடங்களில மக்கள் எல்லோரும் சென்று அதனுடைய சுற்றுப்புறத்தை தூர்வாங்குவதற்கு வாய்ப்பு இருந்தால் தூர்வாங்கவும், அல்லது சுற்றுப்புறத்தை தூய்மையாக்கி எல்லோரும் நல்ல முறையிலே அதை பயன்படுத்துகின்ற விதத்திலே நாம் தூய்மைப்படுத்துவது மிகவும் முக்கியமாக ஒன்று நினைக்கிறேன். அதே போல சில இடங்களிலே ஊர்களிலே பொது இடங்கள் இருக்கும். அது கவர்மெண்ட் முனிசிபாலிட்டி சொந்தமானதாக இருக்கலாம், கிரவுண்டு, மக்கள் விளையாடுவதற்குரிய அல்லது பார்க்கு, இந்த போன்ற இடங்களை எல்லாம் நாம் தூய்மைப்படுத்தி சுத்தப்படுத்துவது ஒரு நல்ல செயல் என்று நான் நினைக்கின்றேன். இதே போல இந்த 10 நாட்களிலே, திருவிழா நாட்களிலே ஏழைகளுக்கு உணவு அளிக்கின்ற ஒரு செயலை நாம் செய்ய வேண்டும். எல்லா நாட்களிலும் நாம் உணவளிக்கலாம், இருந்தாலும் இந்த 10 நாட்களிலே ஏழைகள் எங்க இருந்தாலும் சரி, அந்த கோயிலுக்கு போனா நமக்கு சாப்பாடு தருவாங்க. எனவே அன்று வந்து அவர்கள் அந்த 10 நாட்களும் ஏழைகளுக்கு உணவு அளிக்கின்ற ஒரு செயல் நாம் செய்ய வேண்டும். அதுபோல இந்த மெடிக்கல் கேம்ப், தங்களுடைய உடல் நலத்தை ஆய்வு செய்து அதற்கு சின்ன சின்ன சிகிச்சைகள் கொடுப்பதற்கான இது மருத்துவர்களை நாம் பல மருத்துவமனைகளை நாம் அணுகி அவர்களை அழைத்து வந்து அதை செய்யலாம். அது ஒரு அர்த்தமுள்ள செயலாக இருக்கும். அதே போல இந்த நாட்களிலே நாம் அனாதை இல்லங்கள், முதியோர் இல்லங்கள் எல்லாம் சந்தித்து அவர்களுக்கு உணவளித்து அவர்களோடு கலந்துரையாடி அது குழுக்களாக நாம் சென்று அப்படிப்பட்ட ஒரு அர்த்தமுள்ள செயலை நாம் செய்ய முடியும். இப்படி இது ஒரு சமூக அக்கறையான ஒன்று. நாம் எல்லோருமே ஒரு திருவிழாவை இணைந்து கொண்டாடி அர்த்தமுள்ள முறையிலே கொண்டாடுவதற்கு நிறைய பரிந்துரைகளை நான் தந்திருக்கின்றேன். இந்த பரிந்துரைகள் எல்லாவற்றையும் அப்படியே கடைபிடிக்க முடியும் என்று நான் நினைக்கவில்லை. யார் யாருக்கு எதையெல்லாம் கடைபிடிக்க முடியுமோ அவற்றை கடைபிடித்தால் நிச்சயம் பல ஆடம்பரங்களையும் தேவையில்லாத வீண் செலவுகளையும் தவிர்த்து அர்த்தமுள்ள முறையிலே நாம் நம்முடைய திருவிழாக்களை கொண்டாடலாம் என்று நினைக்கின்றேன். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.